வணக்கம் வியூவர்ஸ், இந்த எபிசோட்ல நாம ஒடிசா மாநிலத்தில் புவனேஸ்வர் நகரில் அமைந்துள்ள புகழ்பெற்ற அசோகரின் பாறை கல்வெட்டு அமைந்துள்ள இடத்தை தான் எக்ஸ்ப்ளோர் பண்ண போறோம். இது நம்மளோட ஒடிசா டிராவல் விளாக்ல பதினேழாவது வீடியோ. ஏற்கனவே அப்லோட் பண்ண வீடியோக்களை பார்க்காதவங்களுக்காக லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், கண்டிப்பா பாருங்க மற்றும் பிளேலிஸ்டையும் வாட்ச் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதும் பாருங்கள். நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நாங்க வெளியிடுகிற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனில் வந்து சேரும். புவனேஸ்வர் நகருக்கு தெற்கே பத்து கிலோமீட்டர் தொலைவில் மகாநதி ஆற்றின் துணை நதியான தயா நதியின் இடது கரையில் தௌலி மலை அமைந்துள்ளது. ஏன்ஷியன்ட் வரலாற்றில் காடாக இருந்த இந்த பகுதி தற்போது அழகிய தோட்டமாக அசோகரின் பாறை கல்வெட்டை உள்ளடக்கிய நந்தவனமாக உள்ளது. அதிக அளவு சுற்றுலா பயணிகளை கவரும் சுற்றுலா தலமாகவும் விளங்குகிறது. பண்டைய காலத்தில் இந்த ஆற்றின் கரையில் தௌலி மலையின் அடிவாரத்திலும் இந்திய வரலாற்றின் போக்கையே மாற்றிய ஒரு பெரிய போர் நடந்தது. இப்பகுதி பின்னர் கலிங்கம் என்று அழைக்கப்பட்டது. மேலும் மௌரிய வம்ச மன்னர் அசோகரின் வெற்றி மனித உயிர்களின் கற்பனைக்கு எட்டாத இழப்பில் அடையப்பட்டது. சுமார் இரண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேருக்கு மேல் போர் வீரர்கள் கொல்லப்பட்டனர். மனித ரத்தத்தால் தயாநதி சிவப்பாக மாறியது என்கின்றனர் வரலாற்று ஆசிரியர்கள். கிமு இருநூற்றி அறுபத்தி ஒன்னாம் ஆண்டு கலிங்க போர் வன்முறையை துறந்து பொதுமக்களுக்கு நலம் புரியும் கோட்பாட்டை ஏற்று பண்டைய ஆசியா முழுவதும் பௌத்தத்தை ஊக்குவித்த அசோகருக்கு இது ஒரு திருப்புமுனையாக இருந்தது. அசோகரின் பரந்த சாம்ராஜ்யம் முழுவதும் அவரது புதிய கொள்கைகளை பரப்புவதற்கும் அசோகர் தனது பணி அறிக்கைகளை ஒரு தனித்துவமாக மற்றும் மிகவும் நேரடியான வழியில் செதுக்கினார். அவரது ராஜ்யம் முழுவதும் அவர் இயற்கையான பாறையில் கட்டளைகளை செதுக்கினார் மற்றும் கல் தூண்களை கட்டினார். இங்கே தௌலியில் அசோகர் தனது பல அறிவிப்புகளை செதுக்க கலிங்க போர்க்களத்திற்கு அருகில் உள்ள ஒரு பாறையை தேர்ந்தெடுத்தார். இது அவரது புதிய பயணத்தை குறிக்கிறது. காலங்கள் பல ஓடின. அசோகரின் பாறை கல்வெட்டுகள் மண் மற்றும் மரம் செடிகளால் சூழப்பட்டு மக்களின் பார்வையிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மறையத் தொடங்கியது. பத்தொன்பதாம் நூற்றாண்டின் முற்பகுதியில் வரலாறு மற்றும் தொல்லியல் ஆர்வத்துடன் கிழக்கிந்திய கம்பெனியின் ஊழியர் ஒருவர் காட்சியில் நுழையும் வரை இது அப்படியே இருந்தது. ஜேம்ஸ் பிரின்செப் இந்தியாவின் வரலாற்றில் ஒரு குறிப்பிட்ட ஆர்வத்துடன் ஆசியாட்டிக் சொசைட்டி ஆஃப் பெங்கால் தலைவராக இருந்தார். அவரது நெருங்கிய நண்பர் ஆண்ட்ரூ ஸ்டெல்லிங் ஆயிரத்தி எட்நூத்தி பதினேழாம் ஆண்டில் தௌலி காட்டில் உள்ள ஒரு பாறையில் சில செதுக்கல்களை பற்றி கேள்விப்பட்டார்.
ஜேம்ஸ் பிரின்சப் இதை பற்றி மேலும் ஆராய இருபது ஆண்டுகள் ஆனது. ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஏழில் புதிய நிலக்கரி வயல்களை தேடி ஒரிசாவில் கிழக்கிந்திய நிறுவனத்தில் பணிபுரிந்த மார்கம் கிட்டோவை பிரின்சப் தொடர்பு கொண்டார். கிட்டோ ஒரு தீவிர வரலாற்று ஆசிரியர் மற்றும் பழங்கால ஆர்வலராகவும் இருந்தார். அசோகரின் பாறை கல்வெட்டை தேடுவதற்கான கிட்டோவின் முயற்சிகள் நல்ல தொடக்கத்தை பெறவில்லை. அவர் உள்ளூர் மக்களிடமிருந்து பலத்த எதிர்ப்பை மேற்கொண்டார். இறுதியாக அவர் ஒருவரால் இரவில் எரியும் தீப்பந்தத்துடன் பொறிக்கப்பட்ட வாசகத்தால் மூடப்பட்ட பாறைக்கு அழைத்துச் செல்லப்பட்டார். இந்த ஆணைகள் சிறப்பாக பாதுகாக்கப்பட்டு நம்ப முடியாத அளவிற்கு முக்கியமானவை என்பதை கிட்டோ உடனடியாக அறிந்தார். மறுநாள் பகல் பொழுதில் அந்த பாறையின் உச்சியில் கிட்டோ ஒரு ஆச்சரியமான கண்டுபிடிப்பை கண்டார். அவர் நின்ற இடத்திற்கு பக்கத்தில் யானையின் சிற்பம் பாறையில் செதுக்கப்பட்டிருந்தது. கிட்டோ அந்த பாறை முகத்தில் செதுக்கப்பட்ட ஸ்கிரிப்டை நகலெடுக்கும் வேலையில் ஈடுபட்டார். இது மகாதி பிராகிருத மொழியில் பிராமி எழுத்தில் எழுதப்பட்டது. பிரின்சப் கிட்டோவிடமிருந்து பாறை கல்வெட்டு உரையின் நகலை பெற்று அதனை மொழியாக்கம் செய்யும் பணியை மேற்கொண்டு வெற்றி பெற்றார். இந்த பாறை கண்டுபிடிப்பின் மூலம் அசோகர் மீண்டும் உலகிற்கு அறியப்பட்டார். அவரது பெயர் இந்தியாவில் மட்டுமல்ல, நேபாளம், இலங்கை போன்ற நாடுகளிலும் அறியப்பட்டது. தௌலி அசோகரின் பாறை கல்வெட்டு இன்றும் நவீன கட்டமைப்பால் பாதுகாக்கப்படுகிறது. இந்த பாறை கல்வெட்டில் ஒன்று முதல் பத்து வரையிலும் மேலும் பதினாறு எண்களை கொண்ட ராக் கட்டளைகள் இங்கே காணப்படுகின்றன. பதினொன்று மற்றும் பதிமூன்று வரை ஆணைகள் இங்கு காணவில்லை. அதற்கு பதிலாக சிறப்பு கலிங்க ஆணை எண் ஒன்று மற்றும் இரண்டு என அறியப்படும் இரண்டு சிறப்பு ஆணைகள் இங்கு காணப்படுகின்றன. பாறை ஆணைகள் பதினொன்று முதல் பதிமூன்று வரை கலிங்க போரை பற்றி குறிப்பிடுவதால் அந்த பாறை கல்வெட்டுகள் ஒரிசாவில் காணப்படவில்லை. மற்ற எல்லா பகுதிகளிலும் அவை காணப்படுகின்றன. ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு தற்செயலாக அசோகர் ஆணைகளுக்கு மேலே மார்கம் கிட்டோ கண்டுபிடித்த பாறை செதுக்கப்பட்ட யானை நம்ப முடியாத அளவிற்கு சுவாரஸ்யமானது. அது முழுவதுமாக யானை அல்ல. அதற்கு பதிலாக யானையின் முன் பாதி பாறை முகத்திலிருந்து விலங்கு வெளிவருவது போல செதுக்கப்பட்டுள்ளது. இந்த சிற்பத்தை பற்றி பல விளக்கங்கள் உள்ளன. ஒரு கோட்பாடு என்னவென்றால் இது புத்தர் தனது தாயின் வயிற்றில் இருந்து பிறந்ததற்கான அடையாள பிரதிநிதித்துவம் என கூறப்படுகிறது. இந்த யானையின் சிற்பமானது தனித்துவமானது என்றாலும் உலகில் வேறு எங்கும் இது போன்ற பாறை சிற்பம் இல்லை. புவனேஸ்வர் அருகே உள்ள தௌலி மலை மற்றும் அதை சுற்றியுள்ள பல்வேறு இடங்கள் பட்டியலில் அசோகர் பாறை கல்வெட்டு முதலிடத்தில் இருக்கிறது. இங்கே அசோகரின் மகத்துவம் கிட்டத்தட்ட தெளிவாக தெரிகிறது. இந்த மலையில் சாந்தி ஸ்தூபா எனும் புத்தர் கோவிலும் மற்றும் தபலேஸ்வர் சிவன் மந்திர் ஆகியன உள்ளன. இங்கு சுற்றுலா வருபவர்கள் அனைத்து பகுதிகளையும் சுற்றி பார்க்கிறார்கள். புவனேஸ்வர் நகரத்தின் விமான நிலையமான பிஜு பட்நாயக் சர்வதேச விமான நிலையம் தௌலியில் இருந்து பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. தௌலி மற்றும் புவனேஸ்வர் ரயில் நிலையத்துக்கும் இடையே உள்ள தூரம் தோராயமாக பனிரெண்டு கிலோமீட்டர். டாக்ஸி அல்லது ஆட்டோ ரிக்ஷா மூலம் இந்த இடத்தை நாம் அடையலாம். இந்த சுற்றுலா தலத்தை நீங்களும் கண்டுகளித்து இன்புறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்தி ஆல் செலக்ட் பண்ணுங்க. அப்பதான் நாங்க வெளியிடுகிற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும்.